எல்லாத்துக்கும் Vanakkamkannu. இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம Vanakkamkannu vlogsல street food vlog வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற தள்ளுவண்டி கடை எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இன்றைக்கி அது முதல் தடவையாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கோவில்பாளையத்தில், அதாவது நீங்கள் KMCHலேருந்து நேராக கருவலூர் ரோட்டில் வந்தீங்கன்னா தேவம்பாளையத்துக்கும் கோவில்பாளையத்துக்கு நடுவில் வந்து இந்த CHECHI kadai இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நைட்டு 8 மணிக்கு, ஞாயிற்றுக்கிழமை வந்து லீவு, மற்ற நாள் 6 நாள் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிலேருந்து சூடாக இட்லி, சப்பாத்தி, தக்காளி சேவை, கீ ரைஸு, பணியாரம் இதெல்லாமே சூடாக கிடைக்கும். இந்த கடை வந்து நம்மளுக்கு ரெஃபர் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஃபுட்டி மாமா அமிதாப் மாமா அருண் தான் இது வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். ஸோ இந்த கடையை பற்றி அவர், நான் சொல்கிறதோட இந்த கடையை பற்றி அவர் நிறையா சொல்லுவார். ஏன்னா அவர் தான் ரெகுலராக இந்த கடையில் சாப்பிட்றாரு. சொல்கிறா.
வீட்டு முறை சமையல் சாப்பிட்றதுல எனக்கு பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. இங்கிருந்து ஒரு 30 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர், ஏன் ஒரு சில டைம் ஒரு 200 கிலோமீட்டர்லாம் போய் சாப்பிட்டு வந்துருக்குறோம்.
டேய், இந்த பச்சை தண்ணியை குடிச்சிட்டு பாயசம் சாப்பிட்ட மாதிரி பில்டப் கொடுக்குறதெல்லாம் என்கிட்ட வேணாம்.
அப்படி சாப்பிட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே ஒரு கடை இப்படி ஒரு டேஸ்ட்டாக.
குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்குது. கார சட்னி நல்லா காரமாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்குது. கேரளா மாதிரி, கேரளா ஸ்டைல் சொன்ன மாதிரி கேரளா ஸ்டைலில் இருக்குது. தேங்காய் சட்னி ஆஸ் யூஸ்வலாக நல்லா இருக்குது.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, உண்மையாலுமே நல்லா இருக்கு. சாம்பார்லாம் உண்மையாலுமே
அதான்ல வர்கீஸ்.
எது தெரிஞ்சு வச்சுக்கிறேன் இல்லை, திங்கிற இடம் நல்லா பக்கம்.
ஆப்பத்தை என்னையே திங்கிற கூட மாட்டேங்கிறானுங்க. இதுதான் எப்படின்னு பார்க்கலாம் ஒரு நிமிஷம்.
அவன் பார்த்து சொல்ற என்ன அவசரம்?
சாப்பிட்ற பிடிச்ச ஊட்டி விடுவா, நீ மொச்சக்கு மொச்சக்குன்னு திங்கிறியா?
ஆப்பம் நல்லா இருக்கு. இந்த ஆப்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 10 out of 9 கொடுப்பேன். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஆப்பத்தோட அந்த கடலைக்கறி வந்து நல்லா அந்த கேரளா ஸ்டைலில் தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றி இன்னைக்கு வந்து பச்சை பட்டாணி போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது.
ஒவ்வொரு நாள் வந்து கருப்பு சுண்டல் போடுவாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இது கிடைக்கும் கறி.
தேங்காய் பால்லாம் இல்லை ஏங்கா, ஒன்லி இந்த கடலைக்கறி மட்டும்தான். இடியாப்பம்
சேவை எனக்கு தேவை.
சேவை தேங்காய் சட்னி நல்லா இருக்கும். ஷேர் பண்ணிக்கங்க அப்படியே.
ஷேர் பண்ண நானே எடுத்துக்கிறேன்.
நல்லா இருக்கா?
ஒரு சொல்ல வேணாம், நீயே மச்சான்.
எனக்கு தேங்காய் சட்னி வேண்டாம்.
ம்.
ஏன் டைட்டா? தேங்காய் சட்னி நல்லா
ஆயில் ஃப்ரீ. உங்க கடமை வச்சுக்கிற ஐயோ போதுங்க.
பேசிக்கலாம்.
இது உனக்கு
இது வந்து பார்த்தீங்கன்னா கீ ரைஸு. கீ ரைஸ்க்கு வந்து கடல் கறி தராங்க.
தோசை, ஒரு தோசை, தோசை.
கீ ரைஸும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நெய்யெல்லாம் நிறைய ஊற்றி சூப்பராக பண்ணியிருக்காங்க. கீ ரைஸுக்கு வந்து நல்லா ரேட்டிங் கொடுக்கலாம். இது வந்து ஒரு 10 out of 8 rating கொடுக்கலாம். கீ ரைஸும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த கீ ரைஸ்க்கும் இந்த கடலைக்கறி காம்பினேஷனுக்கும் உண்மையாலுமே நல்லா இருக்குது. மோஸ்ட்லி நைட்டு நிறைய பேர் கீ இது சேர்த்திக்க மாட்டாங்க. பட் இது வந்து ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. அவ்வளோ ஹெவியாலாம் இல்லை, டீசெண்டாக இருக்குது.
உனக்கு வேறு ஏதாவது வேணுமா?
எனக்கு ஒரு ஆம்லெட். உனக்கு?
எனக்கு ஒன்றும் வேண்டாம், எனக்கு தைப்பூசம்.
சும்மா நடிக்காத, சாப்பிடு.
அட ஊடெல்லாம் வெளிச்சுட்டு இருக்கிறாங்க, தைப்பூசம் நம்ம போய் எங்க வேண்டாம் வேண்டாம். சேச்சி அடுத்து ஒரே ஒரு ஆம்லெட் மட்டும். ஏ உனக்கு ஏதாவது கலக்கி ஏதாவது
உங்களோட வந்து எடுத்துக்கோங்க.
சாப்பிடு, வேணும்னு வாங்கி சாப்பிடு.
அதான் இந்த பிளேட்ல இருந்து வாங்கிக்கிறேன்.
நான் வாங்கல, ஒருத்த மட்டும்தான் ஆம்லெட் வாங்குறான்.
அவன் வாங்கும்போது வந்து என்ன எடுத்துக்கலாம்.
ஆம்லெட்டாடா? ஆம்லெட்டு
வாயே பட்டிருக்க, வேணா ஒரு வாய் எடுத்துக்கோ.
வேண்டாம் வேண்டாம், தைப்பூசம்.
அதுக்கு அந்தல போய் நில்றா,
அட வீட்டுல கண்டுபிடிச்சு போடுவா எப்படி.
சாப்பிட மாட்டான்.
வாய மோந்தா போற.
மோந்து பார்த்து அவன் திருப்தி ஏற்றுக்கிறேன்.
ஏன்னா ஆம்லெட் சாப்பிட்றேன் உங்க வீட்டுல ஒண்ணு
எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி ஆவாங்க, மோந்து பார்த்து திருப்தி ஆகிக்கிறேன்.
ஆம்லெட்டாடா?
ஆம்லெட்
திங்கிறியா திங்கிறியா திங்கிறியா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இது ஷாம கூப்பிட்டு வந்திருந்தோம்னா விட்டு அடிச்சு நொறுக்கிருப்பான். அண்ணா எனக்கு கொஞ்சம், அண்ணா எனக்கு கொஞ்சம்.
வீடியோ வீடியோ எடுங்க. நான் சாப்பிட்டு
அன்னைக்கு இலைய சாப்பிட்டு முடிச்சுட்டு இலைய போடுறாங்கன்னா இலைய எதுக்கு போட்டு பாக்கெட்ல உடச்சு எடுத்துட்டு போய் நாளைக்கு கிளம்பி கிளம்பி வீட்டுல வச்சுக்க வேண்டியதை அப்படிங்கிறா.
எனக்கு சிரிச்சு சிரிச்சு ஜீரணமே ஆகி போச்சுடா. நாங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்பம், தோசை, ஆம்லெட்டு, பணியாரம் இதெல்லாம் சாப்பிட்டோம். ஒரு 50 ரூபா இருந்தால் போதும், ஒரு ஆள் வந்து நல்லா தாராளமாக வயிறு ரொம்ப சாப்பிட்டு போகலாம். நீங்கள் வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே அதே அத்தன்டிக் டேஸ்ட்டோடு இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா இந்த கடலைக்கறி வந்து மஸ்ட் ட்ரை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து தக்காளி சேவை நீ தானே சாப்பிட்ட? இது
எனக்கு இங்கே தக்காளி சேவையும் தேங்காய் சட்னி நல்லா இருந்துச்சு. அதுவுமே பணியாரம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பணியாரம் 5 பீஸ் இருந்தாலும் அதுக்கு வந்து நல்லா கெட்டி சட்னியோட நல்லாவே சூப்பராக இருந்துச்சு.
நான் சொல்றதுக்கு என்ன, எங்க வீட்டுல எல்லாருமே ரெகுலரா இங்கே தான் சாப்பிட்றது. வாரத்துல ஒரு 4 நாள் டின்னர் இங்கே தான்.
தம்பி அமிதாப் மாமா சொல்கிறத ரெக்கார்ட் பண்ணிட்டியா?
சேச்சி வந்து எங்க வீட்டுல எல்லாத்துக்குமே சமைச்சு போட்டு அவங்க ஃபேமஸ் ஆயிட்டாங்க. வீட்டுல குழந்தை முதல் கொண்டு கேட்க செங்கல் தோசை கேட்டா தெரியும்.
செங்கல் தோசையா? அது என்னடா செங்கல் தோசை?
செங்கல் தோசை எதுக்கு செங்கல் தோசைன்னு கேட்டா அந்த குட்டி பையன். சரி, அந்த ஒரு பாட்டி அன்னைக்கு இது நம்பர் உங்கள்கிட்ட கூப்பிட்டாங்களா? அந்த நம்பர் வச்சிருக்கீங்களா? அந்த ஒரு பாட்டிய
வீடு கட்டணும்.
வீடு
ஏடா
சேஃப்டி
நாங்கள் 3 பேர் வந்து சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா 4 பிளேட்டு பணியாரம், ஒரு சேவை, ஆஃப் போர்ஷன் கீ ரைஸு, ஒரு ஆம்லெட்டு, 3 ஆப்பம். இதெல்லாமே மொத்தமாக சேர்த்து 135 ரூபா தான் வந்துச்சு. அதான் ஒரு ஆள் வந்து ஒரு 50 ரூபா இருந்துச்சுன்னா போதும்,
வயிறு மட்டும் சாப்பிட்டாலுமே ஒரு ஆளுக்கு 30 ரூபா தான் வருது.
அவ்வளோதான் வரும். நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த லொக்கேஷனை குறித்து வச்சுக்கோங்க.
Vanakkam. நாங்கள் இங்கே 4 வருஷமாக கடை போட்டிருக்கிறோம். காலையில் சாயந்தரம் 7:30லேருந்து நைட்டு 10:30 வரையும் இருக்குது. எங்கள் கடையில் வந்து இட்லி, சப்பாத்தி, பணியாரம், கீ ரைஸு, தக்காளி சேவை, தோசை, இட்லி, தோசை, ஆப்பம் இதெல்லாம் கிடைக்கும். எல்லாம் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் நல்லா வந்து நேரம் தேவம்பாளையம் ரோட்டில் இருக்குது, கோயில்பாளையம். நீங்கள் வாங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக போகலாம்.